வணக்கம் நண்பர்களே, இது இருபத்தி ஏழாவது நாளுங்க. இப்போ இருபத்தி ஏழாவது நாளில் என்ன ஒர்க் போயிட்டுருக்குன்னா நடவுக்கான பணி தாங்க நடந்துகிட்ருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நாற்று பிடுங்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது வந்து இது நாலாவது சால் ஓட்டிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஓட்டும் போது ரெண்டு சால் ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது நாள் ஒரு மடிப்பு சால் ஓட்டுறோம். இப்போ சேர் நல்லாவே இருக்குதுங்க. சேர் நல்லா இல்லைன்னா நம்ம இரண்டு சால் ஓட்ட வேண்டியதுக்கும் சேர் நல்லாவே இருக்குது, நல்லா களைஞ்சிருக்குது. அதனால் ஒரு சால் போதுமான அளவு அளவுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சாலை நிறுத்திக்கிட்டோம். இப்போ ஓரளவுக்கு எல்லா பக்கமும் ஓட்டியாச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை டு மூணே முக்கால் ஏக்கர் பல ப பரப்பளவு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம செலவுகள் பற்றி சொல்கிறது தான் நம்ம ஹண்ட்ரட் டே சேலஞ்சு நம்ம ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஹண்ட்ரட் டே சேலஞ்சில் இப்போ நடவு பணி முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ செலவுகள் ஆச்சு ஓகேங்களா. இருபத்தெட்டாவது நாள் நடவு பண்ணுங்க. இப்போ அது வரைக்கும் எவ்வளோ செலவாச்சுன்னா ஓவராலாக செலவு வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு நாற்றங்கால் விடுறதுக்கு நம்ம ஒரு வ வண்டி வச்சு ஓட்டியிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஓடுற ஒரு பரப்பளவு தான். அந்த அரை மணி நேரத்துக்கு எவ்வளோ நான் காசு கொடுத்தேன்னா ஐநூறுரூவா கொடுத்தேங்க. என்னுடைய சொந்த வண்டி இல்லை, வெளியில் லேபர் வச்சு தான் ஓட்டுனேன். ஐநூறுரூவா கொடுத்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டீ விடுறதா பிளான் பண்ணியிருந்தோம். அது நாள் கடந்து போனதுனால அந்த ஒரு செலவு பார்த்தீங்கன்னா ஸ்டீ வந்து எட்டாயிரம் டு பத்தாயிரம் இருக்கும் இந்த பரப்பளவுக்கு. கோம்பத்து ஒன்றுன்றதுனால எவ்வளோ ஆகுன்னா அப்போ ஐயாயிரம் டு ஏழாயிரரூவா ஆகுங்க. ஏழாயிரரூவா கண்டிப்பாக ஆகும். ஒரு மூட்டை வந்து ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி முந்நூறு அப்படி கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து என்னென்னா அந்த தமிழ்நாடு அக்ரி அங்கே அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய்ட்டு வாங்கினதுனால எனக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூபா தான் ஆச்சு. ஐயாயிரத்தி ஐநூறுரூபா வந்து டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து சொல்கிறேன் நான். மொத்தம் அந்த பரப்பளவுக்கு தேவையான நெல் எவ்வளோ வாங்கினேன்னா நூற்றம்பது கிலோங்க. நூற்றம்பது கிலோன்றது ஒரு அதிகமான அளவு தான். நான் எதுக்கு அதிகமாக வாங்குறது, ஒரு பத்து இருபது கிலோ எக்ஸ்ட்ராங்க. எதுக்கு அதிகமாக வாங்கினேன்னா அந்த பரப்பளவுக்கு நம்ம கரெக்டாக விட்டோம்னா மழை பெஞ்சாலும் சேதாரமானாலும் எனக்கு நாற்று மீண்டு போனால் பரவாயில்ல, தூக்கி வெளியில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்றங்கால் முதல் சைடு ஐநூறுரூபா ஆச்சுங்க. விதை நெல் வந்து ஐயாயிரத்தி ஐநூறு, மடிப்பு சால் வந்து முந்நூறுரூபா ஆச்சுங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருந்து செலவு எப்படி நம்ம மேனேஜ் பண்ணோம்னா, நாற்று வந்து நல்லா பனி பெய்யறதுனால மருந்து செலவு கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா நம்ம இருபத்தி ஒரு நாள் டு இருபத்தெட்டு நாளுக்குள்ளே நடணும். அதான் நம்மளோட ப்ரா பிளானு. அதுக்கு வந்து நம்ம அந்த மருந்தோட செலவு வந்து எட்நூற்றி எண்பது ரூபா ஆச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்று விடும்போது தெளுவு கட்டுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு நானூறு, டிராக்டர் டீசல் செலவு ஏழாயிரம், அண்டை வெட்டுதலுக்கு ஒரு மூவாயிரரூபா ஆச்சுங்க. மொத்தமாக நடுவு செலவு வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆச்சுங்க. நாற்று பிடுங்கி வளாவி அதை கொடுக்கறதுல வரைக்கும் இரு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு வந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக செலவு எவ்வளோ ஆச்சுன்னு நம்ம கால்குலேட் பண்ணோம்னா அது வந்து மொத்தமாக வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி எட்நூறு வந்ததுங்க. முப்பத்தொம்பதாயிரத்தி எட்நூறு இது வந்து நடவு மட்டுமே. இதற்கு தவிர்க்கப்பட்ட செலவுகள்லாம் இருக்குதுங்க. நம்ம உரம் வேளாண்மையில் என்னென்ன போட்டோம்னா காம்ப்ளெக்ஸ், அப்புறம் யூரியா, அப்புறம் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்து போட்டேங்க. ஏன்னா நம்ம இருபத்தி ரெண்டு நாளில் நடலான்னு பிளான் பண்ணோம். அது பார்த்தா இருபத்தெட்டு நாளாக கடந்து போச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நாற்று வளரவே இல்லை. அதனால் நம்ம இருபத்தெட்டாவது நாள் தான் நட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்க்கப்பட்ட செலவுகள்லாம் நம்ம நிறையவே இருக்குதுங்க. தவிர்க்கப்பட்ட செலவுகள்லாம் நம்ம என்னென்னா, நம்ம வந்து டிராக்டர் ஓட்டினோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்மளோட சொந்த வண்டின்றதால நான் வந்து டிரைவரை போட்டு தான் ஓட்டினேன். டிரைவருக்கு லேபர் கொடுத்தேன். அதெல்லாம் ஆட் பண்ணி இதில் நான் ஆட் பண்ணலை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பரம்பு ஓட்டியிருப்போம். பரம்பும் நம்ம நம்ம மாடு வச்சு ஓட்டுவோம் பரம்பு. நம்ம டிராக்டரில் ஓட்டுறதுனால அந்த செலவும் கொஞ்சம் மிச்சமாச்சுங்க. இப்போ ரெண்டு செலவு நம்ம கால்குலேட் பண்ணோன்னா அது செலவு வந்து எங்கேயோ போகுது. நான் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்து அதிகங்க செலவுகள். ஆட்கள் கூலி, டிராக்டர் கூலி, அப்புறம் பரம்பு ஓட்டுற கூலி, அப்புறம் நெல், அப்புறம் நெல் உரம் எல்லாமே ஒரு பத்து பர்சன்ட் உயர்ந்துருக்குதுங்க. ஆனால் நெல் மட்டும் உயரவே இல்லை. அது எல்லாருக்குமே, விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அரிசி மூட்டை இப்போ இருபத்தஞ்சி கிலோ சிப்பம் வந்து எவ்வளோன்னு எல்லாருக்குமே தெரியும், முந்நூறுரூவா ஏறி இருக்குது. நம்ம தவிர்க்கப்பட்ட செலவுகள் பாருங்கள். அதோட செலவுகள் என்னென்னா, டிராக்டரோட செலவு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ஆச்சுங்க. கால்குலேட் பண்ணால், அந்த அவர் கால்குலேட் பண்ணால் இருபத்தி ரெண்டாயிரம் டீசல் தண்ணி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பரம்பு ஓட்டுறது போன வருஷம் நம்ம எவ்வளோ கொடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி இரநூறுங்க, ரெண்டாயிரத்தி இரநூறு கொடுத்தோம். அப்புறமா இந்த வருஷமும் அதே நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். இது ஒரு இரநூறு முந்நூறு கொஞ்சம் வித்தியாசம் வருங்க. ஒரு ஏன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரு தோராயமான மதிப்பு தான். அக்யூரேட்டாக சொன்னால் நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அது சின்ன சின்ன செலவுன்றதுலாம் அதெல்லாம் நம்ம நோட் பண்ணியிருக்க முடியாது. நம்ம ஒரு தோராயமான மதிப்பு தான் நம்ம அளவீடு செய்ய முடியும். ஓகேங்களா? அப்போ நடுவுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆட்கள் நடுறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட அன்றைக்கி நடு நாற்று எடுத்த நாளில் வந்து ஆட்கள் வரவே இல்லை. இப்போ வந்து மறுநாள் வந்து நிறைய ஆள் வந்துச்சு. பற்றி நமக்கு செலவு ஆள் நிறைய வரவே செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் செய்யும். நம்ம வந்து இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது மொத்தமாக கூட்டினா எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ எவ்வளோ செலவாச்சுன்னா அறுபத்தி நாலாயிரம் கிட்ட ஆயிருக்குதுங்க. மொத்தமாக மொத்த செலவு நடவுக்கு மட்டுமே அறுபத்தி நாலாயிரம் வந்திருக்குதுங்க. இப்போ அடுத்து என்னன்னா களை பறிக்கிறதுக்கு இருக்குது, மருந்து செலவு இருக்குது. நம்ம என்னென்னா ஒரு பெனிஃபிட் ஒன்று இருக்குது. அடி உரம் நம்ம போடவே இல்லைங்க. எதனால் பார்த்தீங்கன்னா, நான் நாற்று பிடுங்கி வளாவின அன்னைக்கு சரியான மழைங்க, கழனி ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. மருந்து போட்டால் கண்டிப்பாக அது யூஸே கிடையாது. மறுநாள் மழையும் சொன்னாங்க, அதனால் நான் போடவே இல்லை. நமக்கு மழை பெஞ்சதுனால மருந்து போட்ட எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். பச்சை சூப்பராக கட்டுங்க. மழை தண்ணி செம்மையாக இருக்கும் பயிர். நம்ம இரண்டாம் முறம் மூணாம் முறம் தான் போட போகிறோம். இப்போ செலவுகள் பார்த்தீங்கன்னா நீங்களே கால்குலேட் பண்ணுங்கள். இரண்டாம் முறத்துக்கு எவ்வளோ ஆகும்னு பாருங்கள். அப்புறம் மூன்றாம் முறமும் போடணுங்க. அப்புறம் அறுவடை செலவும் இருக்குது. மொத்தம் கால்குலேட் பண்ணால் எவ்வளோ வரும்னு தெரியல. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.